வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே நமஸ்காரம். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய் வாராகிக்கு வந்து ஆஷாட நவராத்திரி வரப்போகுது. அதனால அந்த ஆஷாட நவராத்திரியை ஒன்பது நாளும் நம்ம எப்படி கோலாகலமாக கொண்டாடலாம் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு பதிவு கொடுக்கலான் இருக்கேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து தாய் வாராகியை வந்து நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அன்னை வந்து இன்னைக்கு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணிக்கிட்டு பச்சை கலர் வஸ்திரம் இதுல ரொம்ப அழகா காட்சி கொடுத்துட்டு இருக்கா. இன்னைக்கு வாராகி பார்த்தீங்கன்னா அன்னை வந்து ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணியிருக்கோம். தாயார் வச்சிருக்க இந்த திருவாட்சி, அப்புறம் அன்னையுடைய கிரீடம், வஸ்திரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு அன்னைக்கு. இதெல்லாம் வந்து நான் எங்க வாங்கியிருந்தேன்றத நான் லாஸ்ட்ல சொல்றேன். இந்த ஆஷாட நவராத்திரி எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஆறுல இருந்து ஜூலை நாலாம் தேதி வரைக்கும் நம்ம இந்த ஒன்பது நாளும் வந்து ஆஷாட நவராத்திரி தாய் வாராகிக்கு வந்து நம்ம வீட்டில் பூஜை எல்லாம் பண்ணலாம். இந்த பூஜை ஒவ்வொரு நாளும் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு பதிவு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த ஒன்பது நாளும் பார்த்தீங்கன்னா விக்கிரகம் இருந்தாலும் சரி, ஃபோட்டோ இருந்தாலும் சரி, நம்ம விக்கிரகம் வச்சு வழிபடக்கூடியவங்க வந்து ஒவ்வொரு நாளும் தாயாருக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு பொருட்கள் வச்சு பால், பன்னீர், குங்குமம், அபிஷேகம், இந்த மாதிரி ஒரு ஒரு அபிஷேகமும் நம்ம ஒரு ஒரு நாளும் பண்ணிட்டே வரலாம் இந்த ஒன்பது நாளும். அப்புறம் நெய்வேதனம் பார்த்தோம்னா, நெய்வேதனம் வந்து நம்ம வீட்டில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சுண்டல் வைக்கலாம். இப்போ காராமணி ஆகட்டும், அப்புறம் வந்து மொச்சக்கொட்டை. இந்த மொச்சக்கொட்டை கூட தாயாருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு நெய்வேதனம். இந்த மொச்சக்கொட்டையை அவிச்சு அதில் வந்து தேன் விட்டு வைக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறமா வந்து கிழங்கு வகைகள், இந்த மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் உருளைக்கிழங்கு, இதெல்லாம் கூட தாயாருக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம நெய்வேதனமாக தாயாருக்கு வச்சு வழிபாடுகள் செய்யலாம். அப்புறம் தீபம்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து இந்த ஒன்பது நாளும் அகண்ட தீபம் ஏற்றி வழிபடுறதும் நல்ல விசேஷமான பலன்களை கொடுக்கும். அந்த அகண்ட தீபம் எப்படி செய்ய போடுறது அப்படின்றத இப்போ நான் எப்படி தாயாருக்கு அகண்ட தீபம் ஏற்றி வச்சு வழிபடலாம் அப்படின்றத நான் காட்டுறேன். அதே மாதிரி ஆஷாட நவராத்திரியில் ஐந்தாவது நாள் வந்து நம்மளுக்கு பஞ்சமி வருது, வளர்பிறை பஞ்சமி. இந்த வளர்பிறை பஞ்சமியில நம்ம அஞ்சு தீபம், மண் அகல் விளக்கு தீபம் அஞ்சு தீபம் வச்சு தாயாருக்கு நம்ம அதில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டு வழிபாடுகள் செய்யலாம். அதுக்கப்புறமா வந்து தேங்காய் தீபம். இப்போ நாங்கள் தேங்காயில் இந்த பஞ்சமிக்கு நாங்கள் தீபம் ஏற்றி வழிபட போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தேங்காயில் பஞ்சமி அன்னைக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடுகள் செய்யலாம். அப்புறம் நைவேதனமாக என்னென்ன வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்தினால் செய்யப்பட்ட வடை, அப்புறம் கொண்ட மூக்கடலை அதுவும் வந்து நம்ம சுண்டல் செஞ்சு வைக்கலாம். புளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் வந்து தாயாருக்கு ஒவ்வொரு நைவேதனமாக வைக்கலாம்.
இல்லை எங்களால் இவ்வளோலாம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து ஒரு பானகம் வச்சு தாயாருக்கு ஏதாச்சும் ஒரு பழ வகைகள் வச்சு கூட தாயாரை நம்ம வழிபாடுகள் செய்யலாம். இப்போ எங்களால் இவ்வளோ நைவேதனம்லாம் செஞ்சு வச்சு வழிபட முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து நம்ம சாதம் வடித்து எப்படியும் குழம்பு வச்சு பொரியல் பண்ணி எப்படியும் நம்ம வீட்டில் சமைக்கக்கூடியது நம்ம சமைச்சிட்டு தான் இருப்போம். அதனால வந்து வெறும் சாதம் இருந்தால் கூட அந்த சாதத்தில் நெய் விட்டு தாயாருக்கு வந்து நெய்வேதனமாக வைக்கலாம். பெண் தெய்வம் அப்படின்னாலே நம்ம அரிசி சாதம் ஏதாச்சும் ஒன்று வச்சு நம்ம வழிபாடு செய்யணும். அது ரொம்ப விசேஷமான ஒன்று. எங்களால் தினசரியும் நாங்கள் பழம்தான் வச்சின்னு வரோம் அப்படின்னா கூட நீங்கள் வச்சு வழிபடலாம். ஆனால் இந்த ஒன்பது நாளில் என்னைக்காச்சும் ஒரு நாள் கூட நம்ம இந்த அரிசி சாதத்தில் ஏதாச்சும் ஒரு நிவேதனம் பண்ணி வச்சு தாயாரை வந்து வழிபாடு பண்ணலாம். இந்த ஒன்பது நாள் எங்களால் பூஜை பண்ண முடியல, ஏதோ ஒரு சில காரணங்கள், சந்தர்ப்பம், சூழ்நிலையால் நான் எங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஆஷாட நவராத்திரியில அஞ்சாவது நாள் வந்து நம்ம பஞ்சமி, பஞ்சமிக்கு பூஜை பண்ணலாம். இல்லக்கா நாங்கள் பஞ்சமியும் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அஷ்டமி வரும். அந்த அஷ்டமிலையும் நம்ம தாயாருக்கு நம்ம விரதம் இருந்து பூஜையெல்லாம் நம்ம மேற்கொள்ளலாம். இப்போ நம்ம இந்த சஷ்டி விரதம்லாம் முருகப்பெருமானுக்கு எப்படி நம்ம விரதம் இருந்து இந்த விரதத்தை எப்படி நம்ம பயபக்தியோட ரொம்ப நம்ம கடைபிடித்து இதெல்லாம் நம்ம செய்கிறோமோ அதே மாதிரி தான் தாயாருடைய ஆஷாட நவராத்திரியும் வந்து நம்ம கரெக்டான அந்த அணுகுமுறையோட தான் தாயாரை வந்து வழிபாடுகள் செய்யணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து கேட்கக்கூடியது இதுதான். இப்போ நம்ம ஆஷாட நவராத்திரி நாங்கள் கும்பிடுறோம், இந்த மாதிரி வீட்டில் வந்து நான்வெஜ்லாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அதெல்லாம் வந்து செய்யவே கூடாது. இந்த ஒன்பது நாளும் வந்து எந்த அளவுக்கு நம்மளால கடைபிடித்து வழிபாடு பண்ண முடியுமோ அவங்க வந்து கண்டிப்பா தாய் வாராகியுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெறலாம். நீங்க இந்த ஆஷாட நவராத்திரி பூஜைகள் செய்து, இல்லை இதெல்லாம் எங்களால் அந்த அளவுக்கு கடைபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஒன்பது நாளும் கோவிலுக்கு போய் நீங்க வழிபாடுகள் செய்யலாம். ஏன்னா எப்பவுமே ஒரு விஷயம் வந்து நம்மளால இதெல்லாம் கடைபிடிக்க முடியும் அப்படின்னா தான் நம்ம வந்து இந்த பூஜைகள் வழிபாடுக்குள்ள நம்ம வரணும். இல்லை இதெல்லாம் எங்களால் கடைபிடிக்க முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்க நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அழகாக நம்ம கோவிலில் போய் நம்ம வழிபாடுகள் செஞ்சுட்டு வந்துடலாம் ஒவ்வொரு நாளுமே. இப்போ நீங்கள் ஆஷாட நவராத்திரி பூஜையை எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் பூஜை பண்ணிகிட்டே இருக்கிறோம், எனக்கு இந்த மாதிரி திடீர்னு பீரியட் ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அதை அப்படியே விட்டுருங்க. ஒரு மூணு நாள் கழித்து அதுக்கப்புறமா மறுபடியும் நீங்கள் நைவேதனம்லாம் வச்சு சாமியை அப்படியே நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கு கண்டினியூ பண்ணிக்கலாம். நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தாய் வாராகி மேலே பாசம் கொண்டவர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இன்னமும் புது புது சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்திருக்கீங்க. அதுலேயும் இப்போ நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டர் போனா வந்து ரொம்ப நம்ம சேனல் மேலேயும் ரொம்ப பிரியம் உள்ளவர். அப்புறம் வந்து தாய் வாராகி மீதும் ரொம்ப பிரியமான கமெண்ட் அடிக்கடிக்கு போடுவாங்க. அவங்க எப்பவுமே வந்து ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஆரோக்கியமா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு என் தாய் வாராகியை வந்து நான் வேண்டிப்பேன் நான். Thank you sister, thank you Bhuvana sister. இந்த ஆஷாட நவராத்திரி பூஜைக்கு வந்து நாங்கள் காப்பு கட்டிக்கலாமா ஒன்பது நாளும் அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு தாராளமாக கட்டிக்கலாம். இந்த ஒன்பது நாளும் நான் வந்து காப்பு கட்டிக்கிட்டு தாயாருக்கு நான் பூஜைகள்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தாராளமாக கட்டிக்கிட்டு அழகாக நீங்கள் வழிபாடெல்லாம் செய்யலாம். இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது நாளும் வந்து தாயாருக்கு வந்து நான் காப்பு கட்டி தான் இந்த பூஜையை வந்து மேற்கொள்ளுவேன். இப்போ ஆஷாட நவராத்திரிக்கு வந்து நான் அகண்ட தீபம் போடலாம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்போ அகண்ட தீபத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கலாம். இதில் வந்து நெய் போடுறவங்க போட்டுக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றி எரிய வைக்கிறவங்க எரிய வச்சுக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கே கிடைக்கும். அகண்ட தீபம், அகண்ட தீபம் திரி கொடுங்க அப்படின்ட்டு நாட்டு மருந்து கடைகளில் கேட்டோம்னா கொடுப்பாங்க. இது நம்ம எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒன்பது நாள் எரிய வைக்க போகிறோம் இல்லையா வீட்டில், அதனால அந்த அளவுக்கு வந்து இந்த அகண்ட தீபத்தை வந்து நம்ம இந்த திரியை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ சின்ன சின்ன திரியாக போட்டோம்னா அப்பப்போ எரிஞ்சு அப்படியே உள்ளே வந்துடும், அப்பப்போ நம்ம எடுத்து விடுறதா இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு பெரிய திரியாக வாங்கிட்டோம்னா, இதுவும் பஞ்சு திரி தான். இந்த மாதிரி பெருசாக போட்டுட்டோம்னா நல்லா ஒன்பது நாளும் எரிஞ்சிட்டு இருக்கோம் வீட்டில். இந்த அகண்ட தீபம் எதுக்கு ஏற்றி வச்சு எரி எரிய வைக்கணுமா, அந்த மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எண்ணங்கள் வந்து ரொம்ப நல்லா தெளிவாக இருக்கும். நம்ம எந்த வேலை செஞ்சாலும் நம்ம வீட்டில் வந்து ஒரு தீபம் எரிஞ்சிட்டு இருக்கு, தாய் வாராகி வந்து நம்ம வீட்டில் பிரதிஷ்டையா வீட்டில் அமர்ந்திருக்கிறா அப்படின்ற அந்த எண்ணோட்டங்கள் வந்து நம்மளுக்கு இருக்கும். அதனாலதான் இந்த அகண்ட தீபம் வழிபாடு அப்படின்றது. இப்போ எங்கள் வீட்டிலலாம் பூஜை ரூம் அந்த அளவுக்குலாம் வசதி இல்லைக்கா, தனியாக ஒரு ரூம்ல வச்சு இந்த மாதிரி அகண்ட தீபம்லாம் ஏற்றி வைக்க கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்றவங்க கூட கொஞ்சம் டைமுக்கு ஏற்றி வச்சுக்கலாம். இப்போ காலையில் கொஞ்ச நேரம் ஏற்றி வைக்கலாம், அதுக்கப்புறம் விளக்க குளிர வச்சிடலாம். அப்புறம் சாயந்தரம் நீங்கள் பூஜை பண்ணுறப்ப கூட இந்த மாதிரி அகண்ட தீபத்தை ஏற்றி வச்சுக்கலாம். எப்பவுமே அகண்ட தீபம் வீட்டில் எரிஞ்சிட்டே இருக்கணும், இருந்தாலும் நல்ல விஷயம்தான் அது. இந்த ஒன்பது நாளும் இல்லை அதை வந்து அந்த அளவுக்கு ஏற்றி வைக்க முடியாது, இப்போ ஃபேன்லாம் நாங்கள் போடுவோம், ஹாலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க விளக்கை வந்து சாமி கும்பிடுறப்ப நம்ம ஏற்றி வச்சுக்கலாம். மற்ற டைம் கூட விளக்கை வந்து குளிர வச்சிடலாம். இப்போ ஆஷாட நவராத்திரி பூஜை பண்ணணும் அப்படின்ட்டு ஆசைப்படக்கூடியவங்கெல்லாம் கூட இந்த மாதிரி எங்ககிட்ட ஃபோட்டோ இல்லை, விக்கிரகம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட இந்த மாதிரி அகண்ட தீபம் ஏற்றி வச்சு அதில் தாயாரை வந்து ஆவாகனம் பண்ணி நம்ம இந்த ஒன்பது நாளும் தாயாரை மனசார நினச்சி நம்ம வழிபாடுகள் செய்யலாம். தினமும் தாயாருக்கு வந்து இந்த நவராத்திரியில வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூ கொண்டு அர்ச்சனை பண்ணலாம். நல்ல வாசனை மலர்கள், மல்லிப்பூ, நித்திய மல்லி, ஜாதி பூ, இந்த மாதிரி பூவெல்லாம் வாசனையான மலர் வச்சு தாயாருக்கு தினமும் சாயந்தரத்துல வந்து அர்ச்சனைகள் பண்ணலாம். அப்புறம் செவ்வரளி, அதுக்கப்புறம் செம்பருத்தி, தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச இந்த சிகப்பு கலர் செம்பருத்தி, அதை வச்சும் தாயாருக்கு நம்ம நிறைய பூ கிடைச்சதுன்னா அர்ச்சனைலாம் பண்ணலாம். இந்த அகண்ட தீபம் ஏத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா புது அகல் விளக்கு தான் வாங்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்ககிட்ட இந்த மாதிரி பெரிய அகல் விளக்கு இல்லைன்னா வாங்கிக்கோங்க. இல்லை ஏற்கனவே இந்த அகல் விளக்கு இருக்குதுன்னா இதுவே போதும், இதை வச்சே நம்ம ஏற்றிக்கலாம். இப்போ இந்த அகல் விளக்குலாம் பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே வந்து அகண்ட தீபம் ஏற்றுறதுக்குன்றதுக்கோசமே நான் விளக்கு வாங்கி வச்சுருப்பேன். அதனால இந்த விளக்குல நான் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். உங்ககிட்ட பழசு இருக்குதுன்னா நீங்கள் அதுலேயே ஏற்றி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைக்கா இப்போ எங்ககிட்ட அந்த பெரிய அகல் விளக்கு தீபம் இல்லை அப்படின்னா நீங்கள் புதுசாக ஒரு விளக்கு வாங்கி கூட இந்த மாதிரி தீபம் ஏற்றி வைக்கலாம். இந்த நவராத்திரிக்கு வந்து எல்லாருமே தாம்பூலம் கொடுக்கறதுக்கு அழைக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுடைய இஷ்டம்தான். யாருன்னா வீட்டுக்கு வரேன் அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு நீங்கள் தாம்பூலம் கொடுக்கலாம். இல்லை திடீர்னு பூஜை பண்ணுறப்ப யாருன்னா வந்தாங்கன்னா கூட சரி அவங்களுக்கும் நம்ம தாம்பூலம்லாம் கொடுத்து அனுப்பலாம். இதெல்லாம் வந்து உங்களுடைய இஷ்டம்தான். இன்னைக்கு தாயாருக்கு நிவேதனம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மாதுளம் பழமும் சாதம், வெடித்த சாதத்தில் நெய் விட்டு தாயாருக்கு இன்னைக்கு நிவேதனம் வச்சுருக்கோம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு மறுபடியும் ஒரு குட்டி ஷாப்பிங் போயிருந்தேன். தாயாருக்கு வந்து நெகை செட்டுலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது எந்த கடைன்னு பார்த்தீங்கன்னா லக்கி பாட் அப்படின்ற ஒரு ஸ்டோருக்கு தான் நான் போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா சாமிக்கு போடக்கூடிய எல்லா நகை செட்டு, அலங்காரம் பொருட்கள் எல்லாமே இருக்குது அந்த கடையில். நான் பார்த்தீங்கன்னா தாயாருடைய இந்த ஃபேஸ் தான் வாங்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தேன். இது நல்லா ஸ்கின் கலரில் ரொம்ப நல்லா இருக்குது, நான் கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக இருக்குது முகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேஸ் நான் வாங்கியிருந்தேன். இந்த வாட்டி ஆஷாட நவராத்திரிக்கு தாயாருடைய அலங்காரத்துக்கு இந்த ஃபேஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து போன வருஷம் வச்சுருந்தது பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தது. அதனால தான் இந்த வாட்டி கொஞ்சம் பெரிய சைஸ் முகம் அமைப்பாக வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. இன்னும் இந்த ஃபேஸ் வந்து நம்ம இன்னும் நல்லா அலங்காரம்லாம் பண்ணிட்டோம்னா தாயார் வந்து ரொம்ப நல்லா அழகாக இருப்பாங்க.
இது பார்த்தீங்கன்னா தாயாருக்கு தலையில் வைக்கக்கூடிய இந்த கிரீடம் மாதிரி, இது திருவாட்சின்னு சொல்லலாம், இல்லை தலையில் வந்து வைக்கக்கூடிய கிரீடம் மாதிரி இது. இதுவும் வாங்கியிருந்தேன். இந்த நகை செட்டுக்கு மேட்சிங்காக வாங்கியிருந்தேன். அதே மாதிரி கம்பளம், இந்த ரெண்டு கம்பளம் வந்து அந்த செட்டுக்கு மேட்சிங்காக காதுக்கு போடுறதுக்கு. இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து மூக்குத்தி, இது வந்து அந்த புல்லாக்கு, மூக்கில் மாட்டுவோம் இல்லையா அந்த புல்லாக்கு. இதுவும் அந்த நகை செட்டுக்கு மேட்சிங்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் ஒரு செட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து நெத்தியில் வைக்கக்கூடிய திலகம். அப்புறம் இந்த கிரீடம்லாம் பார்த்தோம்னா நம்ம குட்டி வாராகி விக்கிரகம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வாங்கியிருந்த இந்த ரெண்டு கிரீடம் வாங்கியிருந்தேன். அப்புறம் தாயார் தலையில் வச்சிருக்கக்கூடிய அந்த கிரீடமும் அங்கே லக்கி பாட்டில் வாங்கினது தான். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஆண்டாள் கொண்டை வாங்கியிருந்தேன். நம்ம எப்பவுமே வந்து பின்னல் போட்டு இல்லை ஹேர் வந்து ஃப்ரீயாக விட்டு அந்த மாதிரி தான் தலை வைக்கிறோம் தாயாருக்கு. இந்த வாட்டி இந்த ஆண்டாள் கொண்டெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆண்டாள் கொண்டையும் வாங்கியிருந்தேன். இந்த குட்டி ஷாப்பிங் பார்த்தீங்கன்னா நான் வந்து லக்கி பாட்டில் தான் வாங்கியிருந்தேன். இந்த பொருள், தாயாருடைய முக அமைப்பு எல்லாமே வந்து அங்கே தான் வாங்கியிருந்தேன். நான் இதை எப்படியுமே தாயார் வந்து அலங்காரம் பண்ணுறப்போ நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க, இதெல்லாம் எங்கக்கா வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இந்த லக்கி பாட் ஷாப்பில் தான் இதெல்லாம் நான் வாங்கியிருந்தேன். அவங்களுடைய ஃபோன் நம்பர், டீட்டெயில் எல்லாமே வந்து நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்து உங்களுக்கு பின் பண்ணுறேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. அங்கே என்னென்ன சாமி சாமான் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு அம்மன் அலங்காரம் பண்ணுறோம், நம்மளுக்கு ஒரு ஒரு பொருள் கிடைக்கும், ஒரு ஒரு பொருள் கிடைக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஷாப்பில் வந்து எல்லா பொருளுமே இருக்குது. இப்போ நம்ம வாராகி அலங்காரம் பண்ணணும்னா கூட நம்ம போய் சொன்னாலே போதும், அங்கே வந்து வாராகி செட்டு இருக்குது. அதில் அவங்களே வந்து நல்லா அலங்காரம் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணால் போதும், அந்த அளவுக்கு நல்லா அழகான ஒரு செட்டெல்லாம் பண்ணி தராங்க.
அங்கே இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொருளும் அவ்வளோ அழகாக எடுத்து எடுத்து காமிக்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு கடைக்கெல்லாம் போனோம்னா கூட ஒரு ஒருத்தவங்க முகம் சொல்லிப்பாங்க, ஐயோ எவ்வளோ நேரம் ஷாப்பிங் பண்ணுறாங்க, இதெல்லாம் எடுத்து காமிக்கிறதா இருக்கே அப்படிலாம் நினைப்பாங்க. ஆனால் அந்த ஷாப்பில் வந்து அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. யார் என்ன கேட்டாலும் சரி அவ்வளோ அன்பாக அழகாக ஒரு ஒரு பொருளும் சாமிக்கு இந்த நல்லா இருக்கும், இந்த செட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து காமிச்சாங்க. எனக்கே வந்து ரொம்ப நான் சந்தோஷமா இருந்தது, பரவாயில்ல இப்படி ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து நிறைய வீடியோ வந்து எடுத்திருக்கேன். அது எல்லாமே ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் நான் கொடுக்குறேன், பாருங்க. அதோட லிங்க்கு, கடையோடைய ஃபோன் நம்பர் எல்லாமே நான் தரேன். நீங்கள் வேணுன்றவங்க செக் பண்ணி இந்த பொருளெல்லாம் வாங்கிக்கோங்க. இது வந்து ப்ரொமோஷனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைப்பா, இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ வந்து இல்லை. என்னுடைய அனுபவம் வந்து இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கே நான் போன உடனே அவங்களுடைய அந்த எடுத்து காட்டினது இதெல்லாம் வந்து எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் இப்போ எப்படியோ தாயாரை ரெடி பண்ணால் கேட்பீங்க, இதெல்லாம் எங்கக்கா வாங்கினீங்க அப்படின்ட்டு. அதனால தான் நீங்களும் வாங்கிப்பீங்க வேணுன்றவங்க அப்படின்றதுனால தான் இதை நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.
ஷாப்புக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு வாராகி தாயார் வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு தாயார் வந்து அவ்வளோ அழகாக இருந்தாங்க. எனக்கு தாய் வாராகியை பார்த்தீங்கன்னா விட்டுட்டு வர்றதுக்கே எனக்கு மனசு இல்லை. வீட்டுக்கு தாயாரை அழைச்சின்னு வந்துடணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா தாயாருடைய அந்த பெரிய ஃபேஸ் மட்டும்தான் நான் வாங்கிட்டு வந்தேன். சரி வீட்டில் நம்ம ஆஷாட நவராத்திரிக்கு அலங்காரம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா தாயாருடைய அந்த முகம் அஷ்டவராகி அலங்காரம் பண்ணி வைக்கிறதுக்கு கூட அந்த மாதிரி முகம்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் வரலட்சுமி பூஜை, வரலட்சுமி நோம்புக்கெலாம் கூட வரலட்சுமி பூஜைக்கு முகம் ஃபேஸு அதெல்லாம் கூட அங்கே இருக்குது. ஃபேஸ் பார்த்திங்கன்னா எந்த சைஸ் வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா கிரீடம், தாயாருக்கு வைக்கக்கூடிய அந்த கிரீடம்லாம் கூட அந்த கடையில் இருக்குது. அதே மாதிரி சாமியுடைய சிலைகள், இந்த சிலைலாம் பார்த்திங்கன்னா பெருமாள் சிலை, ஆண்டாள் சிலை, அதுக்கப்புறம் முருகர் சிலை, அந்த மாதிரி சின்ன சின்ன சாமியுடைய சிலைகள் எல்லாமே இப்போ நவராத்திரிக்கெல்லாம் என்னென்ன சிலைகள் வேணுமோ எல்லாமே அந்த கடையில் இருக்குது. இப்போ கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து நம்ம கிருஷ்ணர்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருப்போம், அதெல்லாம் கூட அங்கே இருக்குது. அதே மாதிரி முருகருடைய சிலை, இந்த முருகருடையது, அப்புறம் பெருமாள் சிலை, அப்புறம் கிருஷ்ணர், எல்லாமே எல்லா சாமியுடைய விக்கிரக சிலைகள் எல்லாமே அங்கே கிடைக்குது. அதே மாதிரி இந்த அலங்காரம் பண்ண சாமி செட்டுங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே இருக்கும். அதில் வந்து நம்ம ஃபேஸ் வச்சு அப்படியே நம்ம அலங்காரம் பண்ணி அவங்களே கொடுக்க சொன்னாலும் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ண மகாலட்சுமி தாயார் இந்த மாதிரி விக்கிரகங்களும் வந்து அங்கே இருக்குது. அதுவும் நம்ம வாங்கிட்டு வந்து அப்படியே பூஜையில் வச்சு நம்ம வழிபடுற மாதிரியான அந்த மாதிரி ஒரு அமைப்பெலாம் வந்து அழகாக பண்ணி வச்சுருக்காங்க அந்த கடையில்.
இப்போ நவராத்திரிக்கு வீட்டுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு அதுவும் அழகான குட்டி குட்டி பாக்ஸ் மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. அதில் மங்கள பொருட்கள்லாம் போட்டு அதுவும் வரவங்களுக்கு வந்து நம்ம தாம்பூலமாக கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க அந்த கடையில். இப்போ இந்த ஷாப்பில் வந்து நம்ம நல்லா பல்கான அமௌண்ட்டுக்கு நிறைய வாங்குகிறோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஒரு ப்ராடக்டோடைய இதுவும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க ரேட்டெல்லாம். இப்போ கோவில்லாம் வச்சிட்ருக்கோம், கோவில்லாம் ரன் பண்ணிகிட்ருக்கோம் அந்த மாதிரி சொல்லக்கூடியவங்க கூட அங்கே போனோம்னா லக்கி பாட்டில் சாமிக்கு தேவையான எல்லா பொருளும் அந்த ஒரே கடையில் வந்து நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். இப்போ இப்போ பெரிய பெரிய அம்பால்லாம் இருக்குன்னா அந்த அம்பாளுக்கு போடக்கூடிய வஸ்திரம் இதெல்லாம் வந்து இதுவும் வந்து எல்லா சைஸ்லேயும் வச்சுருக்காங்க, எல்லா கலர்லேயும் வச்சுருக்காங்க.
இப்போ லக்கி பாட்டில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் காலில் போயிட்டு கூட உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை வந்து நீங்கள் ஃபோன்லேயே பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.